அனைவருக்கும் குருவடி சரணங்க. இன்றைய பகுப்பாய்வா அமுத படையல் யாருக்கெல்லாம் வேணுங்க? அமுத படையல்னா என்னங்க? அமுதுண்டு வாழ்ந்தாரே வாழ்ந்தார் மற்றோரெல்லாம் தொடுதுண்டு தொண்டுற்று செய்வாருங்கிற வாசகத்துக்குனங்க. இங்கே அமுதம்னா என்னங்க, படையல்னா என்னங்க? அமுதம் எங்கிருந்தெல்லாம் வீட்டு இருக்குதுங்க, அதற்கான படையலிடும் கருவியா எங்கிருந்தெல்லாம் மறைக்கப்பட்டிருக்குங்க? பாசாங்கு பெற்ற ஒருவன் பல்லறைக்குள் செல்லும் பொழுது பகுத்தாய்வாய் தன்னை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அமுதம் எங்கே சுரக்கிறதுங்கிற ஒரு விஷயத்த ஒவ்வொருவருமே இங்கே ஆராய ஆரம்பிச்சிடலாங்க. இன்பம் அது தேட மறுக்கும் பொழுது கூட, துன்பம் அது துவண்டு விடும் பொழுது கூட, துகையவனாய் வந்து நிற்கும் தூர்வரமே உனக்குள் துறவரமாய் வந்து நிற்கும் பொழுது நீ என்றெல்லாம் உன்னை துறந்து பார்க்க ஆசைப்படுகிறாயோ அன்று உனக்குள் ஒரு அமுத சுரபியாய் நானும் வந்து அருள்வேன். உனக்கான அமுது படையல் எது என்பதனை நீ கேட்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுள்ளிருந்தே கிடைக்கப் பெறும் பொழுது உனக்கான அமுதமாய் நானும் வந்து நிற்பேன். நாவால் உணரப்பெற்ற ஒன்றை நவநீதனாய் நீ என்று உணரப் பெறுகின்றாயோ அன்றே உனக்கான படைக்கப்பட்ட ஒவ்வொரு படைப்பினைகளையும் ஏன் எதற்கு எனும் மெய்ஞானம் கொண்டு நீ என்று சிந்திக்க ஆரம்பிக்கின்றாயோ அன்று உனக்கான அமுத படையல் எது என்பதனை நீயே உனக்குள்ளே உண்டு மகிழ்வாய். உன்னை தொன்று தொட்டு வரும் அனைவருக்கும் அதனை பகுத்துண்டு பல்லுயிர் ஓங்குக எனும் மெய்ப்பொருள் தரும் தாகத்தை அவருக்குள்ளும் நீயும் தீர்த்து மகிழ்வாய். இயற்கையது தந்த சுவையடா தன் நாவின் மதி சுவந்த மார்பகத்தில் மறைந்திருக்கும் மதிப்பொருளின் மெய்யடா, உச்சத்தில் உனை நீ காணடா உயர்வின் மெய்ப்பொருள் எது என்பதனை நீங்களும் தேடி எடுத்துவிட்டால் போதும். தாகத்தின் தன்னுணர்வான அமுத எங்கே சுரக்கப்படுகிறது, அதன் வெளிப்படும் தன்மை எதுங்கிற ஒரு விஷயத்த ஒவ்வொருவருமே உங்கள் உச்ச நிலையிலிருந்து நீங்களும் உணர ஆரம்பிச்சிடலாங்க. காலம் சென்ற பின்னும் கல்வியறைக்குள் கயவனாய் வேடமிட்டது போதும். உருமிய தாகமெல்லாம் உச்சந்தலையில் உமிழ்நீராய் வந்து சுரக்கும் பொழுது உனக்கான அமுதத்தினை நீ உண்டு மகிழ்வாயாக. அனைவருக்கும் குருவடி சரணங்க.